எல்லா உறவுகளுக்கும் வணக்கம். மதுரைனாலே மல்லிகை பூவும் மணக்க மணக்க சாப்பாடும் தான் நினைவுக்கு வரும். அந்த வரிசையில் இன்னைக்கு மதுரை மக்களோட ஃபேவரட் ஸ்பாட்டாக மாறி இருக்கு ராஜேஸ்வரி அம்மாவோட பாரம்பரிய டிபன் ஸ்டால். ஒரு சின்ன வீட்டு சமையலறையில் ஆரம்பித்த இந்த ருசி இன்னைக்கு ஒரு ஊரையே கட்டி போட்டிருக்கு. ஒரு சிறிய சமையலறையில் தொடங்கிய போராட்டம். வெற்றி என்பது எப்பவும் பெரிய மேடைகளில் தொடங்கிறதில்ல. அது ராஜேஸ்வரி அம்மாவை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறிய புகைப்படிந்த சமையலறையில் தான் தொடங்குச்சு. மதுரையின் அந்த சிறிய வீட்டில் வறுமை வாசப்படியில் வந்து நின்றுடுச்சு. பிள்ளைகளோட படிப்பு செலவுக்கும் அன்றாட தேவைக்கும் கையில் காசு இல்லாத பல இரவுகளை அவர் கடந்து வந்திருக்கார். நாம் ஏன் தோசை சுட்டு விற்கக்கூடாதுன்னு அவர் முடிவெடுத்தப்ப அவர்கிட்ட இருந்தது ஒரு பழைய அடுப்பும் தன் கைமணத்தின் மீது இருந்த நம்பிக்கையும் மட்டும்தான். ஆரம்பத்தில் எல்லாமே போராட்டமாக தான் இருந்தது. அக்கம் பக்கத்தினர் கூட கேலி செஞ்சாங்க. வீட்டுக்குள்ளே உட்காந்து சமைக்கிறவளுக்கு வியாபாரம் தெரியுமான்னு கேட்டாங்க. ஆனால் ராஜேஸ்வரி அம்மா எதுக்குமே செவி சாய்க்கல. ஒரு கையில் கரண்டி, மறு கையில் தன் குடும்பத்தோட எதிர்காலத்தை பிடிச்சிக்கிட்டாங்க. காலையில் 4 மணிக்கு எழுந்துச்சி மாவு அரைக்கிறதுல தொடங்கி மத்தியானம் வர ஒரு சின்ன சமையலறைக்குள்ளேயே அவரது உலகம் சுழன்றது. அந்த வெப்பத்தையும் புகையும் விட தன் பிள்ளைகள் படும் கஷ்டம் அவருக்கு பெருசாக தெரிஞ்சுது. அந்த ஒரு சிறிய சமையலறை தான் இன்னைக்கு அவர் கட்டி எழுப்பியிருக்கும் சாம்ராஜ்யத்தின் கர்ப்பகிரகம். வளர்ச்சியோட ரகசியம் ஒரு முதலாளியின் உதயம். வியாபாரம் என்பது வெறும் பணத்தை பெருக்கிறது மட்டும் இல்லை, அது நம்பிக்கையை வளர்க்கறது. ராஜேஸ்வரி அம்மாவோட தோசைக்கு இருந்த அந்த மதுரை மண் வாசனை வாடிக்கையாளர்களை தெருக்கோடி வரை இழுத்து வந்தது. முதல்ல தன் குடும்பத்தை காப்பாற்ற போராடிய ஒரு தாய் இன்னைக்கு 3 குடும்பங்களுக்கு வாழ்வாதாரம் கொடுத்துட்ருக்காரு. என்னால் முடியுமான்னு யோசித்த காலம் போய் என்னால் இன்னும் 4 பேரை வாழ வைக்க முடியுங்கிற நிலைக்கு அவர் உயர்ந்திருக்கார். இந்த வளர்ச்சியோட ரகசியம் என்ன தெரியுமா? தரம். அவர் பயன்படுத்துகிற அதே கைக்குத்தல் மிளகாய்த்தூள், அதே சுத்தமான எண்ணெய். கல்லாப்பெட்டிக்கு வந்த பிறகும் அவரே நேராக சமையல் அறைக்குள்ள போய் அந்த சட்னியோட ருசியை சரி பார்ப்பார். ஒரு காலத்தில் வறுமை அவரை துரத்துச்சு. இன்னைக்கு அவர் வறுமையை விரட்டி பிடிச்சு ஜெயிச்சிருக்கார். நிலையான வருமானம், சொந்த வீடு, தன் பிள்ளைகளுக்கு சிறந்த கல்வி, இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு தொழிலதிபர் என்ற அந்த கம்பீரம்தான் ராஜேஸ்வரி அம்மாவோட மிகப்பெரிய சொத்து. வறுமை என்பது ஒரு சுவர் அல்ல, அது நம்ம உடைக்க வேண்டிய ஒரு கதவு. அந்த துணிச்சல் மட்டும்தான் உங்களுக்கு இருந்தால் ஒரு சிறிய சமையல் அறையும் ஒரு சாம்ராஜ்யமாக மாறும் என்பதற்கு ராஜேஸ்வரி அம்மாவே சாட்சி.
இன்னைக்கு ராஜேஸ்வரி அம்மாவுக்கு வறுமை என்பது ஒரு பழைய ஞாபகம் மட்டும்தான். ஆனால் அவர் இன்றைக்கும் அதே வேகத்தோடு உழைக்கிறார். காரணம், அவர் இப்போவும் தனக்காக மட்டும் உழைக்கலை, தன்னை நம்பி இருக்கிற அந்த 3 குடும்பத்துக்காகவும் சேர்த்து உழைக்கிறாங்க. நிலையான வருமானம், நிம்மதியான உறக்கம், சமூகத்தில் ஒரு மரியாதை. ஒரு பெண்ணாக அவர் சாதித்தது வெறும் பணத்தை மட்டும் இல்லை, ஒரு மிகப்பெரிய தன்னம்பிக்கையை. வறுமையால் துவண்டு போயிருக்கும் ஒவ்வொரு பெண்ணுக்கும் ராஜேஸ்வரி அம்மா சொல்கிறது ஒன்று தான்: உன் கையில் இருக்கிற கரண்டியை ஆயுதமாக மாற்று, உலகமே உன் பக்கம் திரும்பும்னு. ராஜேஸ்வரி அம்மாவோட இந்த விடாமுயற்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கா? உங்கள் வீட்லேயும் இதே போல் சமையல் கலை தெரிந்த பெண்கள் இருந்தால் அவங்கள ஊக்குவிங்க. அவங்களோட ஒரு சிறிய முயற்சி ஒரு பெரிய மாற்றத்தையே கொண்டு வரும். இது போன்ற உத்வேகமான பெண்களோட கதைகளை கேட்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்களுடைய அன்பும் ஆதரவும் எங்களுடைய மிகப்பெரிய பலம். நன்றி, வணக்கம்.